அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவ நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் உங்களை நேசிக்கிறவராயிருக்கிறார். இன்றைக்கு இந்த வார்த்தை வசனத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மனிதனுக்கு ஏதாவது ஆண்டவர் பேசுவாரோ, இந்த இடத்துக்கு போனால் எனக்கு நன்மை கிடைக்குமோ, இந்த இடத்துல போனால் எனக்கு வேலை கிடைக்குமோ, இந்த கடன் எனக்கு நீங்குமோ, இந்த பிரச்சனை போராட்டங்கள் எனக்கு நீங்குமோ, என் பிள்ளைங்க நல்ல ஒரு வாழ்க்கை கிடைக்குமோ, நல்ல பிள்ளைங்க என் பிள்ளைங்களுக்கு நல்ல மார்க் வருமோ அப்படின்னு சொல்லி எவ்வளோ நினைவுகள் ஒரு மனிதனுக்கு காலையில் எழுந்தவுடனே இருக்கும் இல்லைங்களா? ஒவ்வொரு குடும்பத்தில் பார்க்கும்போது கடன்காரங்க வந்துடுவானோ, ஏதாவது இந்த வியாதி இருக்கே, இந்த வியாதி சுகமாகுமோ அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் ஒவ்வொரு குடும்பத்தில் இருக்கும். ஆனால் எதிர்பார்ப்போம் இல்லைங்களா? எதிர்பார்த்து கொண்டே இருப்போம், ஐயோ யாராவது வந்து நன்மை செய்ய மாட்டாரா அப்படின்னு சொல்லி. ஆனால் அது இது வேதத்தில் சொல்லுது பாருங்கள், சங்கீதம் 46வது சங்கீதம் 7வது வசனம் 11வது வசனம் ரெண்டு வாசித்து பாருங்கள். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார், யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமாயிருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அந்த சேனைகளின் கர்த்தர் தேவன் உங்களோட நம்மளோட இருக்கும்போது, அந்த தேவன் நம்மளோட இருக்கும்போது எந்த கவலையும் நம்ம பட வேண்டிய தேவை கிடையாது. ஏன்னா ஒரு ஆடுகளை மேய்க்கிற அந்த மேய்ப்பன் அந்த ஆடுகளோட இருக்கும்போது அந்த ஆடுகள் பத்திரமா பாதுகாக்க வேண்டியது யார் பொறுப்புன்னா அந்த மேய்ப்பனோட பொறுப்பு. மேய்ப்பனோட பொறுப்பு. அந்த மேய்ப்பன் என்ன பண்ணால் அந்த ஆடுகள் எங்கெங்கே போகுது, அந்த ஆடுகளுக்கு என்னென்ன சம்பவிக்குது அப்படின்னு சொல்லி அவர் பார்க்குறாரு. ஏன்னா அந்த ஆடுகள் ஏதாவது ஓநாய்கள் வந்து கடிச்சு போடுமோ, இல்லை இந்த ஆடுகள் யாராவது ஒரு மனிதன் வந்து திருடிட்டு போயிடுவானோ அப்படின்னு சொல்லி அந்த ஆடுகள் மேலே அந்த மேய்ப்பனுக்கு ரொம்ப கவனம் எப்படி இருக்குமோ அது போல தான் தேவ புள்ளிகளே உங்களை மேலே என்ன மேலே தேவனோட கண்கள் எப்பொழுதும் இருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம கவலைப்பட தேவையே கிடையாது. எவ்வளோ கவலைப்பட்டு நம்ம சரீரம் தான் போகும் தவிர எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதுங்க. கர்த்தர் மேலே பாரத்தை போடுங்க, கலங்கி தவிக்காதீங்க அப்படின்னு சொல்லி தாவீது சொன்னது போல் நீங்கள் என்ன பண்ணுங்க, அவர் மேலே பாரத்தை போடுங்க. அவர் உங்களுக்கு மேய்ப்பனாக இருக்கிறார். நீங்கள் எங்கே போகிறீங்களோ வர்றீங்களோ அவருக்கு தெரியும். உங்களை எப்படி போஷிக்கணுமோ அவருக்கு தெரியும். அவர் போஷிக்கிற தேவனாக இருக்கிறார், உங்களை பாதுகாக்கிற தேவனாக இருக்கிறார். உங்கள் பிள்ளைங்களுக்கு எப்படி போஷிக்கணுமோ தெரியும். அதனால அவர் மேலே நீங்கள் பாரத்தை போடுங்க, எதுக்கும் நீங்கள் கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களோட இருக்கிறார் அப்படின்னு சொல்லி, என்னோட கர்த்தர் இருக்கிறார், என் தகப்பன் என் மேய்ப்பன் என்று நீங்கள் என்ன பண்ணுங்க, அவர் மேலே பாரத்தை போடுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இந்த வார்த்தை இந்த காலை வேளை நீங்கள் கேட்குறீங்க, எந்த ஒரு பயம் எதுக்கும் பயப்படாதீங்க. இன்னைக்கு காலையிலேருந்து சாயந்தரம் வரை ஒரு சின்ன ஜெபம் மட்டும் பண்ணிட்டு போங்க. கர்த்தர் உங்களை என்ன காரியம் இருந்தாலும் சரி உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். இப்போ நம்ம ஜெபிக்கலாம். எங்களை அன்பான தேவாதி தேவனே ஸ்தோத்திரம். கர்த்தாவே ராஜாவே, உங்கள் பாதத்தில் உங்கள் சமூகத்தில் உங்கள் சிங்காசனத்தை முன்னாடி இந்த காலை வேளையில் தேவனே நாங்கள் வந்திருக்கிறோம். இந்த புது நாள் நீ தந்ததுக்காக நன்றி. புது கிருபை தாங்க தகப்பனே. நீர் எங்களுக்கு ஒரு தாய் தகப்பனே மட்டும் இல்லை, என் மேய்ப்பனாக இருக்கிறீர். அது மாத்திரம் எனக்கு இல்லை கர்த்தா, நீர் போஷிக்கிற தேவன், நீர் உருவாக்குன தேவன், நீர் சிருஷ்டித்த தேவன் ஆண்டவரே. பிள்ளைங்கள் கர்த்தாவை கேட்குற ஒவ்வொரு சகோதர சகோதரிகள் மேலே தேவா உங்கள் பிரசன்னம் இருங்க நம்ம ராஜா. என்னென்ன காரியத்துக்கு எதிர்பார்த்து கொண்டு அவங்க வெளியில் போகும்போதோ வரும்போதோ தகப்பனே ஆண்டவர் என்னென்ன காரியத்துக்காக எதிர்பார்க்கிறார்களோ, எதற்காக ஜெபித்து கொண்டிருக்கிறாங்களோ, அவங்க தேவைகள் என்னவோ தேவ நீர் ஆண்டவரே ஒவ்வொரு காரியங்களும் நீர் நடத்தி கொடுப்பீர் என்று நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தாவே. ஜீவனுள்ள தேவாதி தேவனுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவர் ஏசையா. நன்றி கர்த்தாவே. எங்கள் ஜெபத்தை நீர் கேட்டதுக்காக, பதில் கொடுத்ததுக்காக நன்றி. இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. சமாதானமாக இருங்க, கர்த்தர் உங்களோட இருப்பார். ஆமென், ஆமென்.